ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். ஸ்டாட்டிக் ஜிகே வந்துட்டு நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு டாபிக் வைஸ் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாக, அதாவது அஹ், எல்லா டாபிக் வைஸ் வந்தும் என்ன கொஷின்ஸ்லாம் வந்துட்டு அஹ், சில இம்பார்ட்டண்டான கொஷின் இதுதான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸு, விளையாட்டுத்துறை, விளையாட்டு சு- துறை சம்பந்தமான கேள்விகள் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, Asian Games, also named as Asiad, is a multi-sport event held every dash year among athletes from all over Asia. அதாவது ஆசிய விளையாட்டு போட்டிகளில் போட்டிகள் வந்து ஆசிய விளையாட்டுகள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது இல்லையா? ஆசிய விளையாட்டுகள்னு அழைக்கப்படுகிறது. இது ஆசியா முழுவதிலும் இருந்து விளையாட்டு வீரர்களிடையே விளையாட்டு வீரர்களிடையே ஒவ்வொரு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்த்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? இது எத்தனை ஆண்டுகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சரிங்களா? நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை தான் இந்த விளையாட்டு நிகழ்த்தப்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, special Special Olympics held Special Olympics held dash years is a global movement of people creating a new world of inclusive where every single person is accepted and welcomed regardless of their ability or disability. அதாவது எத்தனை ஆண்டுகளாக எத்தனை ஆண்டுகளாக டேஷ் ஆண்டுகளாகன்னு கொடுத்துட்டாங்க. எத்தனை ஆண்டுகள்னு நம்ம ஃபில் பண்ணணும். நடத்தப்படும் சிறப்பு ஒலிம்பிக் ஒவ்வொரு நபரும் அவர்களின் திறன் அல்லது இயலாமையை பொருட்படுத்தாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரவேற்கப்படும் ஒரு புதிய உலகத்தை உருவாக்கும் மக்களின் உலகளாவிய இயக்கம் இந்த ஒலிம்பிக் இயக்கம். இது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடத்தப்படுகிறது சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பதுதான் சரியானது. சரிங்களா? Next, the term put is used in sports. அதாவது புட் என்ற சொல் புட் என்ற சொல் எந்த விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புட் என்ற சொல் எந்த விளையாட்டில்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் கல்ஃப் என்ற விளையாட்டில் தான் இந்த புட் என்ற வார்த்தை வந்துட்டு பயன்படுத்தப்படுகிறது. Next, the term cherry picking cherry picking is used is used அதாவது cherry picking is used in which sport? அதாவது செர்ரி பிக்கிங் என்ற சொல் எந்த விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது? சரிங்களா? நிறைய வந்துட்டு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த வேர்ட்ஸ் இதுதான் வந்துட்டு கேட்கப்படலாம். ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி வார்த்தைகள் கேட்கப்பட்டு இது எந்த விளையாட்டோட தொடர்புடையதுன்னு கேட்கப்படலாம். அப்போ இந்த விளையாட்டு வந்துட்டு இந்த வார்த்தை வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடைப்பந்து, பேஸ்கெட் பால். பேஸ்கெட் பால் என்ற இந்த விளையாட்டுல தான் இந்த செர்ரி பிக்கிங் என்ற சொல் வந்துட்டு பயன்படுத்தப்படுகிறது. Next, the Indian badminton player won, who won the Canadian Open Women's Doubles title in two thousand fifteen along with Ashwini Ponnappa was. அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல கனடா ஓபன் மகளிர் இரட்டை பட்டத்தை அஸ்வினி பொன்னப்பாவுடன் இணைந்து வென்ற இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துல அஸ்வினி பொன்னப்பாவுடன் இரட்டையர் இந்த விளையாட்டுல யார் வந்து இன்னொரு இன்னொரு நபர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜுவாலா கட்டா. ஜுவாலா கட்டா என்பதுதான் சரியானது. சரிங்களா? Next next who among the following is the only Indian to have won the amateur world title in both snooker and billiards? அதாவது பின்வருவனவற்றுள் ஸ்னூக்கர் மற்றும் பில்லியர்ட்ஸ் இரண்டிலும் அமச்சூர் வேர்ல்டு பட்டத்தை வென்ற ஒரே இந்தியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஒரே இந்தியர் யாருன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா பங்கஜ் அத்வானி. பங்கஜ் அத்வானி என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next next the term dolphin kick. The term dolphin kick is associated with which sport? அதாவது டால்பின் கிக் என்ற சொல் டால்பின் கிக் என்ற சொல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா நீச்சல், ஸ்விம்மிங். ஸ்விம்மிங் என்ற இந்த விளையாட்டுல தான் இந்த டால்பின் கிக் என்ற சொல் வந்துட்டு பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? Next, with which of the following sports is Karan Chandhok Karan Chandhok associated? Karan Chandhok வந்து பின்வரும் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? கரண் சந்தோக் என்ற ஒரு பர்சன் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு கேட்டிருக்காங்க. இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்பு பார்த்தீங்கன்னா கால்பந்து. சரிங்களா? கால்பந்து, சாரி, கார் பந்தயம், கார் ரேசிங், கார் ரேசிங் இந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர். சரிங்களா? Next next அடுத்த கேள்வி பாருங்க. Scissor Cup is associated with which sport? அதாவது கத்தரிக்கோல் கோப்பை என்ற கத்தரிக்கோல் கோப்பை அப்படின்றது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கால்பந்து. கால்பந்து இந்த விளையாட்டுடன் தொடர்புடையது. Next, Paan Singh Tomar who was a seven time national championship was associated with which of the following sports? அதாவது ஏழு முறை தேசிய சாம்பியனான பான்சிங் தோமர் என்பவர் பின்வரும் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பான்சிங் தோமர் வந்துட்டு ஏழு முறை சாம்பியன்ஷிப் பெற்றவர், இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் எந்த விளையாட்டு? ஸ்டீபிள் செஸ், ஸ்டீபிள் செஸ். சரிங்களா? Next next the world body governing of which sport has introduced a new game format called trip triples? அதாவது உலக விளையாட்டு அமைப்பான ட்ரிபிள்ஸ் என்ற புதிய விளையாட்டு வடிவத்தை எந்த விளையாட்டு அறிமுகப்படுத்தியுள்ளது? எந்த விளையாட்டு அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன். பேட்மிண்டன் என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, The helmet of the wicket keeper is kept kept on the ground and the ball that the batsman sticks hits the helmet. How how many penalty runs are given to the batting team for this occurrencing அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விக்கெட் கீப்பரோட ஹெல்மெட்டு விக்கெட் கீப்பரோட ஹெல்மெட்டு தரையில வைக்கப்பட்டு பேட்ஸ்மேன் அடிக்கும் பந்து ஹெல்மெட்ல மோதுகிறது அப்படின்னா இதற்கான பேட்டிங் அணிக்கு எத்தனை பெனால்டி ரன்கள் கொடுக்கப்படுகிறது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. ஐந்து ரன்கள் கொடுக்கப்படும். சரிங்களா? Next, in March two thousand nineteen K Govindaraj has been unanimously re-elected as president of which of the following organization? March two thousand நைன்டீன்ல K Govindaraj பின்வரும் எந்த அமைப்பின் தலைவராக ஒருமனதாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? சரிங்களா? மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கூடைப்பந்து இந்திய கூடைப்பந்து சம்மேளனம். இந்திய கூடைப்பந்து சம்மேளனம், Basketball Federation of India. இதற்காக தான் அவர் மீண்டும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். Next, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, which of the following sports is played in a played in a velodrome? Velodrome, அதாவது பின்வருவனவற்றில் வெலோட்ரோம் விளையா விளையாடப்படும் விளையாட்டு எதுன்னு கேட்குறாங்க. இந்த விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள், சைக்கிளிங், சைக்கிள் ஓட்டுதல் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, Rafael Rafael Nadal, one of the top male tennis player in the world, hails from which European country? உலகில் தலை சிறந்த ஆண் டென்னிஸ் வீரர் ஒருவரான ரஃபேல் நடல் எந்த ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் எந்த ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயின் என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next next with which of the following sports in the term jab associated? அதாவது பின்வருவனவற்றுள் ஜாப் என்ற சொல் எந்த வார் விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. ஜாப். அப்ப இதுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங். இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டை, பாக்ஸிங், குத்துச்சண்டை என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, with which sports in the Indian player Neeraj Chopra associated? Neeraj Chopra வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல், ஜாவ்லின் த்ரோ, ஈட்டி எறிதல் என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, with which of the following sports in the term bib associated? The word the word refers to sheets printed with numbers. அதாவது பின்வருவனவற்றுள் பிப் என்ற சொல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? இந்த சொல் எண்களுடன் அச்சிடப்பட்ட தாள்களை குறிக்கிறது. இந்த சொல் வந்து எண்களோட அச்சிடப்பட்ட தாள்களை குறிப்பதற்கான ஒரு சொல். இந்த சொல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டை. சாரி, இந்த இந்த விளையாட்டு வந்து ரன்னிங் சொல், ரன்னிங் இந்த விளையாட்டோட வந்து தொடர்புடையது. சரிங்களா? நெக்ஸ்ட், அடுத்த இரண்டு கேள்விகளுக்கு அடுத்த இரண்டு கேள்விகளுக்கு கமெண்ட்ல வந்துட்டு நீங்க பதில் சொல்லுங்க, சரியான விடை எதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? With which of the following sports in the term tumble runs associated? பின்வரும் விளையாட்டுல பின்வரும் எந்த விளையாட்டுடன் டம்பிள் திருப்பங்கள் என்ற சொல் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீளம் தாண்டுதல், சைக்கிள் ஓட்டுதல், நீச்சல், ரன்னிங் ஓடுதல். சரிங்களா? அப்ப இதற்கு வந்து எந்த விளையாட்டு தொடர்புடையது, இந்த இந்த சொல் எந்த விளையாட்டு தொடர்புடையது கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? Next, Last question, with which of the following sports in the term twiddle associated? அதாவது ட்விட்டில், அதாவது பின்வரும் ட்விட்டில் என்ற சொல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. Table tennis, cricket, rugby, hockey. இப்போ இதில் வந்து எது சரியான விடை அப்படின்றத இந்த பத்தொம்போதாவது கேள்விக்கும் இருபதாவது கேள்விக்கும் சரியான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த டாபிக்கான மொத்த மொத்தமான கேள்விகள் வந்து தொடர்ந்து நாங்கள் போட்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். Thank you.